ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமேல்பத்தூர் நாராயண பட்டதிரே கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே 97तमं दशकं ஸ்ரீரங்கராமானுஜமகாதேசிகாய நமஹ. உத்தம பக்தி பிரார்த்தனா மார்க்கண்டேயோபாக்யானம் ச. Fifth sloka. மார்க்கண்டேயச்சிராயோ ச கலு புனரபி த்வத்பரபுஷ்பபத்ரா தீரே நின்யே தபஸ்யன் ந துலசுகரதி ஷட்து மன்வந்தராணி. தேவேந்திர சப்த மஸ்தம் சுரயுவதி மருன்மன்மதைர்மோகயிஷ்யன் யோகோஷ்மப்ளுஷ்யமானைர்ன து புனரசகத் த்வஜ்ஜனம் நிர்ஜயேத்கஹ. நீண்ட ஆயுள் படைத்த தங்களது பக்தரான அந்த மார்க்கண்டேயர் புஷ்பபத்ரா நதிக்கரையில் மீண்டும் தவம் செய்து 6 மன்வந்திரங்கள் முடிய ஒப்பற்ற பிரம்மானந்த சுகத்தில் ஆழ்ந்திருந்தார். அதன் பின் 7வது மன்வந்திரத்தில் அதன் தலைவனாகிய 7வது தேவேந்திரன் தேவ கன்னிகைகள் மன்மதன் தென்றல் காற்று முதலியவர்களின் உதவி கொண்டு அவரை மயக்க முயன்றும் அவருடைய தவத்தீயின் திண்மையால் தோல்வியடைந்தான். தங்கள் பக்தர்களை யார்தான் வெற்றி கொள்ள முடியும்? Sixth sloka. பிரீத்யா நாராயணாக்யஸ்த்வமத நரசக பிராப்தவானஸ்ய பாஸ்வம் துஷ்ட்யா தோஷ்டூயமான சது விவிதவரைர்லோபிதோ நானுமேனே திரஷ்டும் மாயாம் த்வதீயாம் கில புனரவ்ருணோத் பக்தி திருப்தாந்தராத்மா மாயா துக்கா ந விஜ்ஞஸ்ததபி மிருகயதே நூனமாத்மனா.
ஆச்சரியஹேதோஹ. அதன் பிறகு நர முனிவரோடு கூடிய நாராயணனான தாங்கள் அந்த மார்க்கண்டேய முனிவரிடம் உள்ள அன்பால் அவர் எதிரே தோன்றிய போது மார்க்கண்டேயர் மகிழ்ச்சி பொங்க தங்களை துதித்தார். தாங்கள் பல வரங்களை அளிப்பதாக தூண்டிய போதிலும் பக்தியிலேயே மன நிறைவெய்தப் பெற்ற அவர் வேறு ஒன்றையும் ஏற்கவில்லை. ஆனால் தங்களது மாயா விலாசத்தை, மாயையின் விளையாட்டை காண வேண்டுமென்ற வரத்தையே வேண்டினார். துன்பத்தையே அளிக்கக்கூடிய மாயை காண விரும்புவனோ ஒருவன் என்றால் மாயையினால் உண்டாகக்கூடிய துன்பத்தை அறியாத ஒரே காரணத்தால் காணாததை காண வேண்டுமென்ற ஆவல் மேலிட இவ்வாறு வேண்டிக் கொண்டார். இதுவே எனது உண்மையான எண்ணம். Seventh sloka. யாதே த்வய்யாசு பாதாகுலஜலதகலத்தோய பூர்ணா திகூனத் சப்தானோ ராசிமக்னே ஜகதி சது ஜலே சம்பிரமன்வர்ஷகோடீஹ தீன பிரேக்ஷிஷ்ட தூரே வடதலசயனம் கஞ்சிதாச்சர்யபாலம் த்வாமேவ சியாமளாங்கம் வதன சரசிஜன்ய ஹஸ்தபாதாங்குலீகம். இவ்வாறு மார்க்கண்டேயருக்கு அவர் விரும்பியபடி வரம் அளித்துவிட்டு தாங்கள் பத்ரிகாசிரமம் சென்றபின் பலத்த காற்றினால் இங்கும் அங்கும் அலைக்கழிக்கப்பட்ட மேகங்களிலிருந்து கொட்டும் மழையின் வேகத்தினால் 7 கடல்களும் பொங்கி உலகை விழுங்கிவிட்டது. ஆனால் மார்க்கண்டேயர் மட்டும் அந்த ஜலத்திலேயே அநேக வருஷங்கள் சுழன்று சுழன்று வருந்திய பொழுது ஆலிலையில் அற்புதமான ஒரு குழந்தை வடிவில் பள்ளி கொண்டு தாமரை ஒத்த சிறு வாயில் கால் கட்டை விரலை பிடித்து சுவைத்து கொண்டு கரிய திருமேனியுடன் விளங்கிய தங்களை தொலைவிலிருந்து கண்டார்.
கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம் வடஸ்ய பத்ரஸ்ய புடே சயானம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன்.